ஒரு வடிவமற்ற தங்கத்தை ஒரு பொற்கொள்ளன் எடுத்து அதை அக்கினியில போட்டு உருக்கி அதை எடுத்து இரும்பால அடித்து மறுபடியும் எடுத்து அக்கினியில போட்டு திருப்பி உருக்கி அதை தட்டு தட்டுன்னு தட்டிட்டு இருக்கும் போது அந்த தங்கம் சொன்னிச்சான், ஏ அப்பா, என்னால இந்த பாட சகிச்சு கொள்ள முடியலப்பா, ஏன் என்ன போட்டு இப்படி பாடுபடுத்துற அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த பொற்கொள்ளன் தங்கத்தை பார்த்து சொன்னானா, என் மனசுல ஒரு டிசைன் வச்சிருக்கேன், அது வர வரையும் நான் உன்னை புடமிட்டு கொண்டே இருப்பேன். உங்க வாழ்க்கையிலும் ஏன் இந்த கண்ணீரின் பாதை, ஏன் இந்த சூழ்நிலை, ஏன் இந்த கவலை என்று கதறிக்கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நீ அழிவதற்காக அல்ல, நீ பொன்னாக விளங்கும்படி உன்னை புடமிடுகிறேன். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, அழிந்து போகிற தங்கமே அக்கினினால சோதிக்கப்படும்னா அதை காட்டிலும் அதிக வெளியேற பெற்ற உங்கள் விசுவாசம் நிச்சயமாக சோதிக்கப்படும். அது இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.